மதிப்புக்குரிய பெரியவர்களே இங்கே அமர்ந்திருக்கின்ற கழகத்தின் சிங்கங்களே சான்றோர்களே பெருந்தகைகளே உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய முதல்ல என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்ணன் தனசன் அவனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் எனக்கு அவர் ரொம்ப ஒரு நெருங்கிய அண்ணன் அவர் அதாவது இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்த நான் முதல்ல சொல்லிக்கிறேன் நான் முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல எல்லாருமா சேர்ந்து முதல்ல ஒரு ஒரு பெரிய வணக்கத்தை நம்ம சொல்லணும் ஏன்னா எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சரிங்க சுகாதாரத்துறைக்குன்னு இப்படி ஒரு அமைச்சர் இனிமேல் கிடைக்கவே மாட்டாங்க மா சுப்பிரமணியன் மாதிரி ஒரு அழகான ஒரு ஒரு மனிதரை அவர் எப்படி தேர்ந்தெடுத்தாருன்னு எனக்கு தெரியல எனக்கு நான் ஒரு நாள் இவர்த்த மே தனிப்பட்ட முறையில் சொன்னேன் அண்ணே இந்த பதவியை வச்சு நீங்கள உங்களை வச்சு தான் அந்த பதவிக்கே பெருமையாக இருக்கணும் அப்படின்னு காரணம்னா மருத்துவ சுகாதாரத்துறைக்கு அமைச்சர் வரு ஆனால் மருத்துவத்துக்கு மட்டும் ஒரு அமைச்சர் கிடையாதுங்க இயற்கை சூழலுக்கெல்லாம் மொத்தமாக அமைச்சராக இருக்காருங்க ஒரு அண்ணன் இப்போ இந்த குறும்படம் போட்டு காட்டினாங்க இந்த படத்துலேருந்து மனசு எனக்கு கொஞ்ச நேரம் அப்படியே மூச்சு நின்று அப்புறமா வருது அப்போ விஷயங்கள் மரங்கிறது வந்து ஒரு மரம் சாஞ்சாலும் சரி ஒரு மனம் ஒடிஞ்சாலும் சரி அது ஒரு மாதா சாகுற மாதிரி பார்க்குறாரு பார்த்தீங்களா அதுதான் அவத்துக்குள்ள ஒரு சீய சிறப்பு நான் கேள்விப்பட்டேன் பெரியவங்ககிட்டயெல்லாம் சொல்லவங்க சொல்லுவாங்க எனக்கு ரொம்ப பெரியவர்கள்லாம் சொல்லுவாங்க இப்போ கிராமங்களெல்லாம் ஒரு மரம் வச்சுட்டு அதை சாமியாக கும்பிடுவான் அதில் ஒரு மஞ்சள் துணியை கட்டி ஒரு மரம் வளர்த்தாவே அது தெய்வத்துக்கு சமமாக மாகேத்தான் காலியேற்றான்னு சொல்லி அந்த சாமியாக கும்பிடுவாங்க அந்த மரத்தில் அதோடைய அருமை என்னங்கிறது எனக்கு தான் தெரியும் நான் என்னுடைய தோட்டத்தில் நிறையா மரங்கள் வளர்க்குறேன் யாருக்கும் தெரியாது ரொம்ப இடத்துல நான் மரம் நட்டுருக்கேன் ஆனால் இன்னைக்கு அண்ணன் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு முதல்ல அவருக்கு கூடான கூடிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நெஞ்சுக்கு நெகிழ்ச்சியாக இருக்கு எனக்கு ஒருத்தர் சொன்னார் எனக்கு ஒரு பெரிய ஒரு டாக்டர் சொன்னார் எனக்கு வடிவேலு மனிதனுடைய உடம்புல என்னோட நிறைய சொல்லிட்டாங்க அவர் அண்ணன் பெரியவங்கெல்லாம் சொன்னாங்க அதை விட மா சுப்பிரமணிய பெரிய பாடமே நடத்திட்டார் அவர் மேடை பேச்சு பேசலை அவர் ஒரு வாத்தியார் மாதிரி ஒரு பாடமே நடத்தினார் பாருங்க அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல எனக்கு ஆசையாக இருந்துச்சு ஒரு இடத்துல கூட நெடி இல்லாமல் அவர் பேசின அந்த அழகான ஒவ்வொரு விஷயங்களும் உலகம்பூரா நம்ம பரப்பணும் அதை நம்ம த தமிழ்நாடு பூரா அதை பரப்பினா போதும் அதாவது டாக்டர் சொன்னார் உடம்புல இருக்க நுர நுரையீரல் பார்த்தீங்களா அது சுவாசத்தை நம்மளுக்கு வாங்கி சுவாச காட்ட நம்மளுக்கு வாங்கி தரக்கூடியது ஒரு நுரையீரம் அதே மாதிரி இந்த பூமி பந்துக்கு சுவாசத்தை வாங்கி தரது மரம் தானா இந்த மரத்தை வெட்டது ஒன்று தன்னுடைய நுரையீரலை தன் கையால வெட்டுறது ஒன்று அப்படின்னு இருக்கேன் நான் படிப்பறிவு இல்லை எனக்கு எனக்கு அணுகு பிடிப்பு தான் நிறைய இருக்கு நிறைய கிளவியை கதை வைப்பேன் தாத்தா பாட்டி பெரியலாம் உட்காந்து கதை வைத்து அதுகளுக்கு நிறையா வாங்கிக்கிடுவேன் ஒரு பழைய நடிகராக இருந்தாலும் அவர் தான் சொல்லுவாங்க இப்படி பூரா சொல் புத்தி எனக்கு சுய புத்தி கிடையாது பெரியவங்ககிட்ட எல்லாம் நிறையா பேசி நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படி சொல்லும்போது இந்த மரத்துக்கு எவ்வளோ மரியாதை இருக்குங்கிறத அவர் சொல்லும்போது அப்படியே நான் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன் இப்போ கூட வரும்போது நான் ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க இந்த ரோடுகளில் வர்றப்ப இவளோ ஒரு கெட்ட காற்று காரில் ஒரு தொழிற்சாலையாக இருக்கட்டும் ஒரு லாரியாக இருக்கட்டும் பார்த்தா எல்லா காற்று ஆட்டோவில் வந்து எல்லாம் இந்த கெட்ட காற்று வருது அந்த காற்றை பூரா அந்த மரம் தான் வாங்கிக்கிறாங்க வாங்கிக்கிட்டு அது நல்ல காற்றை நம்மளுக்கு கொடுக்குது இது யார் உணர்ந்தா இப்போ இவர் அன்னை மாதிரி வந்து நிறைய பேர் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம நிறைய விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் உண்மையிலே இந்த சைதாப்பேட்டை மக்கள் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணுவீங்க எல்லாரும் இவர் மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பேரை தள்ளி விட்டீங்கன்னா நாங்கள் வாட்டி அங்கேருந்து சொல்கிற வேலையை கேட்டு நாங்களும் மரத்தை நட்டுக்கிட்டு இருக்கோம் மரத்தைங்க நடவிட்றாங்க அவங்க அந்த பக்கத்து இருந்து ஒரு மரம் நீட்டிக்கின்றாவே என்ன ஓ மரம் இங்கே வந்து நீட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறான் ஆ என்ன என்ன செய்யற என்ன என்ன செய் மரம் அந்த பக்கத்தை வந்து நம்மளுக்கு நீட்டிக்கின்னு அந்த நிழல் நம்ம வீட்டில் விழுதுன்னு நான் நினைக்கவே மாட்டேங்கிறான் மரத்தை வெற்றிய அல்ல ஒன்னே வெட்டு வாங்குறான் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நாளைக்கு சண்டை போடுறாங்க மூணு நாள் இங்கே வெட்டிக்கிறாங்க மரம் அப்படியே இருக்கு எப்படியா இருப்போம் இவனும் ஜெயில இருக்கான் அவனும் ஜெயில இருக்கான் ஆக அந்த மரத்தை நேசிக்க மாட்டேங்கிறான் அந்த மரத்தை வந்து மரத்தை ஒரே ஏழரை எட்டு ஒரே கேஸ் அப்புறம் சொல்றான் மரத்தை வெட்டியாச்சு அந்த மரத்தை இவன் வீட்டுக்குள்ள ஒரு ஓரமாக பாத்ரூம் போடுறான் நீட்டிக்கு இந்த மருந்து வெட்டிட்டான் பாத்ரூம் போடுறான் நம்ம வீடியோ எடுக்க வச்சிருக்கேன் அவன் அவனை படாத பாடம் படுத்தான் இந்த மாதிரிலாம் மண்டக்காரங்கெல்லாம் நிறைய இருக்காங்க எங்கள் நாட்டில் அவங்க படுத்துகிற பாடெல்லாம் இங்கே பார்க்கல நீ ரூல்ஸ் பேசுவான் சட்ட சட்டமே அவனுக்கு தெரியாது சட்டமும் தெரியாது விட்டமும் தெரியாது ஆனா அவன் பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னா ஏ மரம் என்ன வயிற்றுக்கு இங்கே வந்து நீட்டிக்கிட்டு இருக்கு மரம் அந்த மரத்தை பற்றி அவர் சொன்னார் வரல மரத்தை அவனை கேவலமா பேசுவான் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பாருங்க அவன் நீட்டிக்கிட்டு இருக்க மரத்தை வந்து மாமரமா இருக்கட்டும் கொய்யா மரமாக பேசாம இருக்கான் பேசாம இருந்து என்ன செய்வான் மாடியில இருந்து இவனை பார்ப்பான் இந்த மாதிரி விழுகிற பழத்தை பூரா இங்க பார்த்துக்கிட்டா இருக்க நாங்க உட்கா ரெண்டு ஆட்டையை போட்டாலும் எங்களுக்கு தெரிஞ்சு போகணும் எது இருந்தாலும் எண்ணிட்டு எனக்கு கொடுத்துரு உனக்கு கொஞ்சம் தர அந்த மரத்தை கூட கனியா இருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு போத்தாலும் மிச்சம் நாங்க சத்தம் இல்லாம இப்ப எங்க ஊர்ல நடக்குது அதை பொறுக்கும் போது நம்ம வாட்சிமனே கேட்பாரு ஐயா எடுத்துக்கலாமா யார் ரெண்டு மரம் ரெண்டு பழத்தை எடுத்துக்கலாமான்னு ரெண்டு எடுத்துக்க அந்த பத்தை தள்ளி விடுங்கிறது அப்போ கூட அந்த அதில் அதை கொஞ்சம் இன்னாக மாற்றாங்க அடுத்த வீட்டில் நீட்டிக்கின்றா கூட அது அவன் மா அது கனி மரமாக இருந்தால் அவன் அதை எண்ண ஆரம்பிச்சிடுறான் இப்படி மரத்துக்காக மரத்தை தப்பாக மதி இடவு விட்டு மரத்துக்கு மரியாதையே இல்லாமல் நடக்கிறது நிலமெல்லாம் நிறையா நடக்குது அதனால் மரத்தை ஒரு தெய்வமாக நம்ம வணங்கணும் அண்ணன் சொன்னாங்க பாருங்கள் மா சுப்பிரமணியன் சொல்லும்போது ரொம்ப அழகாக சொன்னாங்க ஒரு பேரழிவெல்லாம் பேரிடர்லாம் இதுக்கு வர்றதுக்கு காரணமே மரங்கள் இல்லாதனால தான் ஒரு மரம் சாய்ஞ்சதுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஐயாயிரம் மரத்தை வைக்கிறாருன்னா இந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்காரு பாருங்க இன்றைக்கி நான் நிறைய மரங்கள் என் தோட்டத்தில் இடத்துல எங்கள் ஊரில் நிறையா வந்து சத்தம் இல்லாமல் நான் நடந்தது வளர்க்கா தான் ஆனால் இன்றைக்கி உங்கள் கூட சேர்ந்து இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ரொம்ப பெருமையாக இருக்குது ஆகையினால் ஹை பண்ணி எல்லாருமே இதை வந்து மனசில் ஏற்றுக்கிட்டு இதை வந்து எல்லா ஊருக்கும் இந்த மாதிரி பரப்பி நான் தமிழக முதலமைச்சருக்கு சார்பாகவும் அண்ணன் மா சுப்பிரமணியனுடைய சார்பாக கேட்டுக்கிறேன் இதை ஊர் இந்த மாதிரி ஒரு ஒரு காரியத்தை செய்றதுக்கு ஒரு ஆளுகளை நேமிங்க இதைங்க நேமித்து மரங்க நான் நட வச்சு நீங்களே நம்ம கவர்மெண்ட்லேயே அதை செய்யணும் தான் இன்றைக்கி நம்ம கவர்மெண்ட்டு இன்னைக்கு எவ்வளோ சோதனையில் சந்திச்சிக்கிட்டு இருக்குது ஏன்னா இங்கே சென்னையில் புயல் வந்துச்சு அங்கே பெரிய அரசியல் ஆக்கிட்டாங்க ஆனா அங்க புயல் வந்துச்சு எங்க அங்கெல்லாம் அரசியல் ஆக்க முடியாது ஏன்னா தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது எங்கே அரசியல் ஆக்குறது ஏன்னா எங்க இருக்கு என்ன தெரியல இதே அரசியல் அங்கே போய் பண்ணலாம்ல இல்லை மூட்டி இல்லை கட்டுறான் அதில் விட்டு சொல்றான் அவன் ஏன் டைரக்டர் அங்கே போறான் டைரக்டருக்கு அதுக்கு என்ன அவன் ஊறுறாரு அவன் ஊருக்குள்ள அந்த பள்ளம் எங்கே இருக்கு இந்த மேடு எங்கே இருக்கு அது இது எங்கே இருக்கு அது எங்கே இருக்கு அவனுக்கு தானே தெரியும் போகக்கூடாதா அப்போ என் ஊரில் வெள்ளம் தான் தனசனை உட்கார்ந்துருக்கு அது ஊரில் வெள்ளம்னா அதுதான் வேட்டை கட்டி நிற்கணும் இவன் ஏன் போகிறான் ஏய் நான் போகாமல் என் ஊர்ல நான் போகாமல் ஒரு எவெண்டாக போகிறது போகணும் இல்லை ஏன் எங்கே கடந்து கத்துறேன் எந்த குளிக்கில் கிடைக்கிறான்னு அவனுக்கு தான் தெரியும் அதில் இன்னொருத்தர் இன்னொரு வாக்கு சொல்கிறான் உதயநீதி எதுக்கு அனுபவிக்கிறாரு ஏன் உதயநிதி யாரிட்றாரு போகும் இல்லை போய் மக்களோட மக்களை நான் இருக்கேன் உங்களோட சேர்ந்து வாழ்கிறேன் கூட இருக்குன்றது அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சி வேலை செய்யணும் இல்லை இருக்கிற அமைச்சர்லேருந்து இருக்கிற இருந்து எல்லாரும் போய் அங்கே பூரா போற அதாவது அந்த தண்ணியில் அந்த எல்லாம் இறங்கி நடந்து போகிற காட்சியெல்லாம் பார்த்தா எல்லாம் இறை அப்படியே அந்த அளவுக்கு மேலே உத்தரவு போட்டு அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க நான் இது அரசியல் எல்லாம் பேசலாம் விரும்புறேன் இது அரசியல் கிடையாது நான் சொல்றது எல்லாருக்குமே பங்கு இருக்கு ஒரு அணில் முத கொண்டு போய் ஒரு மரத்துல இருந்து அந்த வெள்ளத்தில் ஒரு கொய்யா பழத்தை போட்டால் கூட அணிலே அணிலே எங்கேருந்து வச்ச ஒரே ஒரு கொய்யாப்பழத்தை போட்டு அனில் கும்பிடணும் ஒரு அணிலா இருந்தாலும் எலியா இருந்தாலும் அது போய் அங்கே போய் அது ஒரு ஒரு சின்ன ஒரு கனியை தூக்கி போட்டா கூட அது புண்ணியம் தானையா இருக்கு அவன் அங்கே அவளுக்கு என்ன வேணாம் அங்கே அவையா அங்கே போறான்னா அவன் யார் எங்க இருந்து வந்து அமெரிக்காவில் வந்து வந்திருக்கான் மாறி செல்லுகிறாஜு தப்பு தப்பா பேசுறாங்க நானும் அடைக்கு அடைக்கி பார்க்குறேன் முடியல நான் யாரையுமே இப்போ நான் தனிப்பட்ட முறையில் சொல்லலைங்க உதயநிதியெல்லாம் என்னையா தெரியுங்கிறான் உடைய என்ன தெரியும் அவர் ஆனால் கேட்டுவிட்டார் ஒரு பத்திரிக்கையார் கேட்குறாரு அவர் போய் எங்கே என்ன ஒன்று என்ன வேகமாக வேலை நடக்க ஏன் நாங்கள் என்ன ஊர் சுற்றி பார்க்க வந்திருக்கோம் டூரிஸ்டாக வந்திருக்கான் பார்த்துக்கிட்டு தான் இருக்க போக கேட்டு அவர் நல்லா பேசுவார் என்ன வேலை செஞ்சுக்கிட்டுதானே இருக்குது எல்லாம் ஒரே நாளில் இப்போ மன பயணிச்சு வெள்ளம் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வேலை காடாமங்க எப்படி நீச்சலில் போய் என்ன தரப்ப நானும் போக முடியுமா போக முடியாது மக்கள் படுற கஷ்டத்தை உண்மையிலே உணர்கிறாங்க கவர்மெண்டில் அந்த அளவுக்கு அந்த அரசு அழகாக பண்ணிக்கிட்டு இதில் ஒரு அழகான ஒரு காரியத்தை பண்ணுறாரு பாருங்க அண்ணன் உண்மையிலே ஒரு பேருக்கு முன்னால் மாசு அப்படின்னு வச்சுக்காருவிங்களா மாசுபடியாமல் பார்த்துக்கிற கூடிய அளவுக்கு இருக்காருங்க இது மாசுக்கிற மனிதன் நல்ல மனிதர் மா சுப்பிரமணியன் அவர்கள் என் பையன் பேரும் சுப்பிரமணியன்னா உண்மையிலேயே அந்த பேர் ராஜிவெல்லாம் ஒரு நல்ல எண்ணங்கள் உள்ளவங்க அவங்க அண்ணன் அழகா கஷ்டப்பட்ட காலத்தில் இருந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் அவரை இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி என்னை வர வச்சதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம் எல்லாம் சந்திச்சது ரொம்ப சந்தோஷம் நானும் இப்போ அங்கிட்டுக்கிட்டு போய் ஏதாவது மரங்களை வாங்கி பிடிக்கி நட்டுக்கிட்டு இருக்கேன் நம்ம நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இன்னும் நிறையா இறங்கி வேலை செய்யணும் இருக்கேன் இது ரொம்ப நல்ல விஷயம் அது இயற்கையுடைய குழந்தைகள் இங்கே உட்கார்ந்துருக்கவங்களாம் இயற்கை பெற்ற பிள்ளைகள் இயற்கையை நேசிக்கிறாங்க பார்த்தீங்களா அந்த இயற்கை தான் கடவுள் கடவுள் தான் இயற்கை அதனால் இதெல்லாம் இயற்கை சமாச்சாரம் ஒரு ஒரு மரம் வளர்ந்து பார்க்கும்போது அப்படியே நம்ம கண்ணுக்கு அப்படியே கண்ணில் தண்ணியாக வரும் என் கூட ஒருத்தர் இருக்கார் ரூபன் சங்கர்னு ஒருத்தர் இருக்கார் அவர் தங்கச்சி இறந்து போச்சு அவர் இறந்தவன ஒரு மரம் தங்கச்சி மரம்னு சொல்லி எங்கள் என் ஆபீஸ் வாட்சல கொண்டாந்து ஊட்டினாங்க அந்த மரம் அந்த தெருவையே மறுச்சபடியே அவ்வளோ உயரமாக அனுக்குது அதில் ஒரு கொப்பு ஒன்று கிராஷாக போச்சு ஒருத்தர் வந்தால் மாநகராட்சி வந்து அன்னை இதை வெட்டலாமான்னார் எரிய வெட்டு இதையே வெட்டுறேன் அது நல்லா தானே போய்கிட்டு இருக்கு மேலே ஐயோ இருக்கட்டும் நான் வரேன் நல்லா இருக்குது அந்த மரம் அதில் கொய்யா மரமும் இருக்குது எல்லா மரமும் இருக்குது ரோட்டில் விழுந்து பூரா போகிற ஊரெலாம் பிறக்கி சாப்பிட்டு போவாங்க இப்படி நல்ல காரியத்துக்கும் பயன்படுறது நிழல் தருது நம்மளுக்கு ஆக்சிஜன் தருது அதனால இந்த மர விஷயத்தில் எல்லா பேருமே ஒருமித்த கருத்தோடு இருந்து இது பூரா நம்ம தமிழ்நாடு பூரா நம்ம பரப்பினத இதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கள் இது என்னை கூட தலைவராக போடுங்க நான் போய் வேலைக்கு இன்னொரு பேச்சுக்கு சொன்னேன் அதனால உங்களெல்லாம் சந்திச்ச சந்தோஷம் நீ மேலே யாருக்கும் சால்வியக்கு போடாதீங்க ஆளுக்கு ஒரு மரத்தை கையில் கொடுங்க ஆ உன்ன ஒரு சால்வை வாங்கிட்டு வந்து பொத்துறீங்க இல்லை பொத்தாதீங்க மரத்தை வாங்கி தலையில் வச்சு விட்டுருங்க பொண்டு போட்டு அதை செய்ய மரம் தான் நல்லது மரம் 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 உம்மரம் எம்மரம் எம்மரம் உம்மரம் மரம் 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 சொல்லி மரமும் ஒன்று தன்னுடைய மாதாவும் ஒன்று மரத்தை வளர்த்தா இந்த பூமிக்கு நல்லது பூமி தாய்க்கு நல்லது இந்த பூ பூமி பந்துக்கு நல்லது எல்லோரும் நல்லா இருப்போம் எதிர்கால சந்ததியெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஒரு குடிப்பில் வந்து அதாவது இந்த கெட்ட காற்று வந்து ஆஸ்திரேலியில் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் எத்தனை லட்சம்னே கணக்கு வர மாட்டேங்குது அளவுக்கு செலவு எடுப்பது ஆனால் அந்த மரம் காசே வாங்காமல் நம்மளுக்கு நல்ல காற்றை தருது அதை மதிக்கிறோமா நம்ம தயவுன்னு எல்லாரும் மரத்தை மதித்து இந்த மாதிரி மரம் நிறத்துக்கு எல்லாரும் உலகம் பூரா பரப்புங்க Health care,